கம்பெனியில் வீட்டில் ரெண்டுக்கும் சேர்ந்தே ஆயுத பூஜை காலையில் நேரமாகவே கொண்டாடியாச்சு. பிள்ளைங்க வந்து ரெண்டு பேர் இன்னைக்கு லீவு, ரெண்டு பேர் நாளைக்கு லீவு அப்படிங்கிற மாதிரி ஆல்ட்ரு பண்ணி லீவ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஆயுத பூஜையும் கொண்டாடி முடிச்சுட்டு சமையல் வேலையும் முடிச்சுட்டு ஈரோடு வந்து கிளம்பிட்டேன். பாட்டில்ஸ் எல்லாம் கொஞ்சம் தீந்துருச்சுன்னாங்க, எல்லாம் ரீஸ்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. ஈரோடு கரூர் ரோட்டில் சாவடிப்பாளையம் புதூரில் எஸ்ஆர்எம் இ சேவை மையம் என்னோட தங்கச்சி கடை. அங்கே வந்து நம்ம பாட்டில் வந்து வச்சுருக்கோம், டைல்ஸ் கிளீனர் வந்து வச்சுருக்கோம். நீங்கள் கொரியர் அமௌண்ட் இல்லாமல் இந்த வழியில் போனீங்கன்னா வாங்கிக்கலாம். ரம்யா கடையில் ஃபஸ்ட்டு வந்து பாட்டில் வந்து ஃபில் பண்ணோம். ஃபில் பண்ணிக்கிட்டு அப்படியே கொல்லம்பாளையம் பைபாஸ் ரோட்டில் இருக்கிற சபரி ஃபேன்சிலையும் பாட்டில் வந்து தீந்துருச்சுனாங்க. அப்படியே அடுத்து அங்கே கொண்டுட்டு போய் வச்சுட்டோம். ஆயுத பூஜை அன்னைக்கு கம்பெனிக்கு பூசையை போட்டோமா, அந்த அன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கடை கடையாக அலைகிற மாதிரி ஆகிப்போச்சு. மெயினாக ஈரோட்டில் டைல்ஸ் கிளீனர் வந்து எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. ஈரோடு மணிக்கூண்டு பஸ் ஸ்டாப்புங்க இது, பார்த்தீங்கன்னாவே தெரியும். அங்கே வந்து கொங்காளம்மன் கோயில் பூண்டு கடைக்கு போகிற வீதி இருக்குது. அந்த வீதிக்குள்ளேயே நீங்கள் போக வேண்டாம். அந்த வீதிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மகேஷ் பேக்கேஜிங் அப்படிங்கிற கடை இருக்கும். அங்கே தான் நம்ம டைல்ஸ் கிளீனர் வந்து வச்சுருக்கோம். தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஈரோடு வரோம், மகேஷ் பேக்கேஜிங்கில் கேட்டோம், பாட்டில் வந்து தீந்துருச்சுன்னு சொன்னாங்க. நிறைய பேர் சொன்னீங்க. இப்போ ரீஸ்டாக் பண்ணிட்டோம், போய் நீங்கள் வாங்கிக்கலாங்க. பாட்டிலெல்லாம் வச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு இடியாப்ப கடை இருந்தது. சரி போய் இடியாப்பம் சாப்பிட்லான்ட்டு தேங்காய் பால் நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு இடியாப்பம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மதிய சமையலுக்கு காய் எதுவும் இல்லை. மரத்தில் இருந்த முருங்கைக்கீரையை பறித்து முருங்கைக்கீரை சாம்பார் மாதிரி வச்சுட்டேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது.